சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் முதலமைச்சர் வெளியிட்ட ஒரு முக்கியமான தகவல். அது என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். நீ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்படுத்தி வரும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விரைவில் புதிதாக விண்ணப்பித்த பெண்கள் அனைவருக்கும் அதிகாரப்பூர்வமாக சேர்க்கப்பட உள்ளன. இதற்காக ஜூலை மாதம் முதல் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பம் பெற்று வந்த தமிழ்நாடு அரசு பெரும்பாலான மாவட்டங்களில் அந்த முகாமை அறிவு நிறைவு செய்துவிட்டது. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை, அதாவது நவம்பர் பதினான்காம் தேதியுடன் அனைத்து மாவட்டங்களிலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அதிகாரப்பூர்வமாக நடைமுறை நிறைவடைய உள்ளது. அத்துடன் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க கொடுக்கப்பட்ட கால அவகாசமும் நிறைவடைகிறது. இதுவரை இருபத்தி எட்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை கேட்டு தமிழ்நாடு அரசிடம் விண்ணப்பித்துள்ளன. அவர்களின் தகுதியானவர்களை தேர்வு செய்யும் பணிகள் மிக வேகமாக நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில் புதுக்கோட்டையில் நடைபெற்ற அரசு விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை கேட்டு புதிதாக விண்ணப்பித்த பெண்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார். இப்போது புதிதாக விண்ணப்பித்தவர்களின் தகுதியான பெண்கள் அனைவருக்கும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் ஆயிரம் கட்டாயம் கொடுக்கப்படும் என கூறியுள்ளார். எனவே டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரமானது கொடுக்கப்படும் என துணை முதலமைச்சர் அறிவித்த நிலையில், இத்திட்டம் விரிவாக்கம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். எனவே இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை கேட்டு விண்ணப்பித்தவர்களில் தகுதியான பெண்களுக்கு இம்முறை மாதம் ரூபாய் ஆயிரமானது கிடைப்பது உறுதியாகி உள்ளது. ஆகையால் ஊராட்சி வாரியாக தகுதியான பெண்களின் பட்டியல் இறுதி செய்யப்பட்டு வருகிறது. கிராம நிர்வாக அலுவலர் தலைமையிலான குழு பயனாளிகளை இறுதி செய்கிறது.
அடுத்த செய்தி என்னவென்றால், ஆதார் பதிவு பள்ளி குழந்தைகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வெளியிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அறிவிப்புகள். அதாவது, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை மானிய கோரிக்கையின் போது மேற்கொள்ளப்பட்ட அறிவிப்பின்படி நவம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று காட் நிறுவனத்தின் சார்பில் தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் ஐம்பது புதிய நிரந்தர ஆதார் சேவை மையங்களையும் எழுபத்தி ஒன்பது பள்ளி முகாம்களையும் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் எல்காட் மற்றும் அரசு கேபிள் டிவி நிறுவனங்களால் நடத்தப்படும் நிரந்தர ஆதார் சேவை மையங்களில் எண்ணிக்கை பொறுத்தவரை ஐநூற்றி எண்பத்தி ஏழில் இருந்து அறுநூத்தி முப்பத்தி ஏழாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவை தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு வட்டாட்சியர் அலுவலகங்கள், மாநகராட்சி, நகராட்சி அலுவலகங்கள், வட்டார வளர்ச்சி அலுவலகங்கள் உள்ளிட்ட இடங்களில் செயல்படும். தமிழ்நாடு அரசின் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையின் தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் மாநிலம் முழுவதும் நடத்தி வரும் இருநூத்தி அறுபத்தி ஆறு நிரந்தர ஆதார் மையங்களுடன் தற்போது தொடங்கப்பட்டுள்ள ஐம்பது மையங்களையும் சேர்த்து மொத்தம் முன்னூற்றி பதினாறு மையங்களை தமிழ்நாடு முழுவதும் நடக்கிறது. தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம், அதாவது டிஎஸ்சி டிவி, முன்னூற்றி இருபத்தி ஒரு மையங்களை நடத்துகிறது. ஆகையால் புதிய ஆதார் பதிவு, பெயர், முகவரி, தொலைபேசி எண்கள் திருத்தம், கருவிழி மற்றும் கைரேகை பதிவு மற்றும் புதுப்பித்தல், ஆவணங்கள், புகைப்படங்கள் பதிவு செய்யப்பட்ட அனைத்து சேவைகளும் இம்மைகள் இமைகளில் வழங்கப்படுகின்றன. இந்த யுஐடிஏஐ சார்பில் விண்ணப்பங்கள் பெற்று பதிவிறக்கம் செய்யும் சேவைகளை இமையங்கள் வழங்குகின்றன. விண்ணப்பங்களை பரிசீலனை செய்தல், ஏற்பறித்தல் மற்றும் நிராகரித்தல் பணிகளை யுஐடிஏஐ மேற்கொள்கிறது. இமையங்கள் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை தினமும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை செயல்படும். அத்துடன் மாநிலம் முழுவதும் உள்ள பள்ளி மாணவர்களின் ஆதார் பதிவு, கைரேகை பதிவு.
புதுப்பித்தல் மேற்கொள்ள பதினாறு மாவட்டங்களில் எழுபத்தி ஒன்பது முகாம்கள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக சென்னை, மதுரை, திருச்சி, செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், கடலூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், சிவகங்கை, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி மற்றும் உதகை ஆகிய மாவட்டங்களில் தினமும் எழுபத்தி ஒன்பது சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும். ஆகையால் இந்த யுஐடிஏஐ இடம் இருந்து முன்னூறு கூடுதல் ஆதார் பதிவு உபகரணங்கள் பெறவும், ஆதார் பதிவு செய்யாத மற்றும் புதுப்பிக்காத மாணவர்கள் பட்டியலை பள்ளி கல்வித்துறையிடம் பள்ளிகள் வாரியாக பெற்று மேலும் முன்னூறு முகாம்களை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள பள்ளிகளில் டிசம்பர் முதல் படிப்படியாக நடத்திடவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஆகையால் பள்ளி முகாம் விவரங்கள் அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் மூலம் பள்ளிகளுக்கு தெரிவிக்கப்படும். தற்போது யுஐடிஏஐ தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்னை மற்றும் மதுரையில் யுஐடிஏஐ நேரடியாக நடத்தும் ஆதார் மையங்களை மட்டுமே காண்பிக்கப்படுகிறது. ஆகையால் பொதுமக்களின் வசதிக்காக மேற்கொண்ட அறுநூத்தி முப்பத்தி ஏழு ஆதார் மையங்களையும் யுஐடிஏஐ இணையதளத்தில் காண்பிக்க நடவடிக்கை எடுக்க இந்த யுஐடிஏஐ கேட்டு கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் பொதுமக்கள் ஆதார் சேவை மையங்களின் விவரங்களை எளிதாக கண்டறிந்து பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆகையால் தங்கள் அருகாமையில் உள்ள ஆதார் மையங்களிலேயே அனைத்து சேவைகளும் வழங்கப்படுகின்றன என்பதால் பொதுமக்கள் தமிழ்நாடு முழுவதும் வட்டாட்சியர் அலுவலகம், மாநகராட்சி, நகராட்சி அலுவலகங்கள், வட்டார வளர்ச்சி அலுவலகங்கள் உள்ளிட்ட இடங்களில் செயல்படும் மேற்கண்ட அறுநூத்தி முப்பத்தி ஏழு ஆதார் சேவை மையங்களை பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.